வால்நட்ஸ் பெரும்பாலும் மூளை உணவு என்று அழைக்கப்படுகிறது, ஏனெனில் இது மூளையின் வடிவத்தை ஒத்திருக்கிறது மற்றும் மூளை ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும். பொதுவாக தினமும் இரண்டு தொடக்கம் மூன்று வால்நட் பருப்புகள் உட்கொள்வது நன்மை பயக்கும் என்று கூறப்படுது. வால்நட் பருப்புகளை இரவு முழுவதும் ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட பரிந்துரைக்கின்றனர். ஊற வைப்பது அதன் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சுவதை மேம்படுத்துகிறது. அந்த வகையில் தினமும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த வால்நட் சாப்பிடுவதால் உடலுக்கு கிடைக்கும் நன்மைகள் எவை என இங்கு பார்க்கலாம். ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்க உதவுகின்றன. மேலும் இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் இரத்த தமனிகளில் கொழுப்பு படிவதை தடுக்கவும் வீக்கத்தை குறைக்கவும் உதவுகிறது. இதனால் இதய நோய்களின் அபாயத்தை குறைக்கவும் உதவுகிறது. அதிக நார்ச்சத்து இருப்பதால் இது செரிமான அமைப்பை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை நீக்கவும் உதவுகின்றன. இது குடலில் ஆரோக்கியமான பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்கின்றது. இதனால் சிறந்த குடல் ஆரோக்கியத்தை வழிவகுக்கிறது. வால்நட்ஸில் உள்ள ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் பைட்டா கெமிக்கல்கள் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளன. இவை உடலில் நாள்பட்ட வீக்கங்களை குறைக்க உதவுகின்றன. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.